ஐயோ, தண்ணின்னா இவ்வளவு சூடா இருக்கே. இந்த சூட்ல இங்க இருக்க முடியாதுப்பா. நம்ம அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிடலாம்.
யார் அந்த ஃபேன் ஆஃப் பண்ணது? அம்மா, யாரும்மா ஃபேன் ஆஃப் பண்ணது?
நானே இங்க அனல்ல நிக்க முடியாத நிக்கிறேன். என்னடாச்சு? எதுக்குடா இப்ப அம்மா அம்மான்னு கத்துறேன்?
அம்மா, நானே இங்க புழுக்கத்துல படுத்துட்டு இருக்கேன். யாரும்மா ஃபேன் ஆஃப் பண்ணது?
தம்பி, அம்மா ஒன்னும் ஃபேன் ஆஃப் பண்ணல, கரண்ட் கட் ஆயிடுச்சு, அதனாலதான் ஃபேன் ஆஃப் ஆயிடுச்சு.
என்னது, கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சா? இந்த புழுக்கத்துல என்னால படுக்க முடியுதா? யார் எனக்கு கேட்காம கரண்ட் ஆஃப் பண்ணது?
ஏற்கனவே புழுக்கம், இந்த புழுக்கத்துல கரண்ட் வர கரண்ட் காரங்க ஆஃப் பண்றாங்களா? அட, இந்த சத்தம் எங்க இருந்து வருது?
இருங்கம்மா, நான் போய் பார்த்துட்டு வரேன். அம்மா, வெளியே டிரான்ஸ்ஃபார்மர் வெடிச்சிருச்சுமா.
என்னது, டிரான்ஸ்ஃபார்மர் உடைஞ்சிருச்சா? அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு 2-3 நாளைக்கு கரண்டே வராது.
என்னது, 2-3 நாளைக்கு கரண்டே வராதா? ஐயோ, இந்த புழுக்கத்துல என்னால இருக்க முடியாது. அம்மா வாங்கம்மா, நம்ம எங்கேயாவது போயிட்டு வந்துடலாம்.
சரி சரி, உங்க துணியெல்லாம் போய் பேக் பண்ணுங்க. கிராமத்துல இருக்கிற உங்க பாட்டி வீட்டுக்கு போய் 2 நாள் தங்கிட்டு வரலாம்.
ஹை, பாட்டி வீட்டுக்கா? ஜாலி ஜாலி, வாங்க போலாம்.
ஆ சரிம்மா, நான் என் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன்.
அம்மா, இங்க இருந்து பாட்டி வீடு எவ்வளவு தூரமா?
இன்னும் கொஞ்சம் தூரம்பா.
ஆ சரிம்மா. பாட்டி வீடு இங்க இருக்கிற மாதிரி புழுக்கமா இருக்குமா இல்ல எப்படிமா?
இல்லப்பா, அங்க நல்லா குளு குளுன்னு இருக்கும். பாட்டி வீட்டுல நிறைய தோட்டம் எல்லாம் இருக்குது, குளம் எல்லாம் இருக்குது, நல்லா குளு குளுன்னு இருக்கும். ஏசில இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ சரிம்மா.
அதோ பாட்டி வீடு வந்துருச்சு, வாங்க எல்லாரும் போலாம்.
ஆ பாட்டி, நாங்க வந்துட்டோம்.
வாங்க பேர பசங்களா. அம்மா, நாங்க இருக்கிற இடத்துல ரொம்ப வெயிலுமா, எங்களால தாங்கவே முடியல. அதனாலதான் நீங்க இருக்கிற கிராமத்து வீட்டுல கொஞ்ச நாள் தங்கிட்டு போலான்னு வந்திருக்கோம். சரி பசங்களா, நீங்க 2 பேரும் பாட்டி கூட பேசிட்டு இருங்க. நான் போய் உங்களுக்கு எல்லாருக்கும் சமைச்சுக்கிறேன்.
ஆ சரிம்மா. அட, அங்க மாம்பழம் இருக்கே.
அட, அந்த குளம் ஃபுல்லா தண்ணி இருக்கே. அட, குளம் ஃபுல்லா தண்ணி இருக்கு, நம்ம கல்லு போட்டு ஜாலியா விளையாடலாம். குளத்துல கல்லு போடுறது எவ்வளவு ஜாலியா இருக்கு.
ஹை, அக்கா தனியா உட்காந்து தண்ணியில விளையாட்டு இருக்காளா? இரு, நானும் வரேன்.
அக்கா எனக்கா தனியா விளையாட்டு இருக்க? இருங்கக்கா நானும் வரேன்.
பசங்களா பத்திரம், தண்ணி கிட்ட எல்லாம் ரொம்ப போய் விளையாடாதீங்க.
டேய், நீ எல்லாம் என் கூட வந்து விளையாட வேணாம், போடா, நான் தனியாவே விளையாடிக்கிறேன்.
ஓ அப்படியா, நீ தனியாவே விளையாடிக்கோ. இங்க பாத்தியா என் கையில மாம்பழம், இதை நான் தனியாவே சாப்பிட்டுக்கிறேன்.
டேய் மாம்பழமா, எனக்கும் கொஞ்சம் குடுறா, நானும் சாப்பிடுறேன்.
ஆஹா, நான் தர மாட்டேன்.
டேய் குடுறான்னு.
பசங்களா சண்டை போட்டுக்காதீங்க. அங்க பாருங்க, மாங்காய் மரத்துல ஃபுல்லா மாம்பழம் இருக்கு, போய் பறிச்சு சாப்பிடுங்க.
என்னது, மரம் ஃபுல்லா மாம்பழம் இருக்கா? சரி பாட்டி, நான் அங்க போய் பறிச்சு சாப்பிடுறேன்.
ஆமாக்கா, நான் அந்த மரத்துக்கு கீழே இருந்தா மாம்பழம் எடுத்துக்கிட்டு வந்தேன். அப்படின்னா அந்த மரத்துக்கு மேல நிறைய மாம்பழம் இருக்கும், வா நம்ம போய் அறுத்து சாப்பிடலாம்.
ஆ சரி தம்பி, வா போலாம். டேய் தம்பி, மாம்பழம் எல்லாம் இவ்வளவு ஹைட்டா இருக்கே, எப்படிடா பறிக்கிறது?
இது எனக்கா கேள்வி? இருங்க நான் வரேன். இந்தாங்க இந்த கடையை வச்சு மாங்காவை அறுங்க.
என்னடா தம்பி இவ்ளோ ஹைட்ல இருக்கு, அடிக்க அடிக்க மாம்பழமே கீழே விழ மாட்டேங்குது.
நல்லா எட்டி அடிக்கா உழும்.
அட, நம்ம அக்காவும் அண்ணனும் எங்க போனாங்க? வந்ததுல இருந்து ஆளே காணோம், எங்க போனாங்கன்னு தெரியலையே. என்ன அது சத்தம்? அக்காவும் அண்ணாவும் மாம்பழம் இருக்கிறாங்களே, அதுவும் என்ன விட்டுட்டு. தோ வரேன். அக்கா, அண்ணா, நீங்க ரெண்டு பேரும் என்ன விட்டு மாம்பழம் அறுக்குறீங்களா?
டேய் ஒழுங்கா போயிடு, நானே மாங்காய் அறுக்க முடியாத கடுப்புல இருக்கேன், அடிச்சிட்டு கிடிச்சிட்டு போறேன்.
அக்கா ஏங்க தம்பியை திட்டுற? நம்ம என்ன ஒண்ணு பண்ணலாம், தம்பிய மரத்து மேல ஏத்தி விட்டுறலாம். அவன் நம்மளுக்காக மரத்துல இருந்து மாங்காய் அறுத்து கொடுப்பான்.
ஆ இது நல்ல ஐடியாவா இருக்கு தம்பி, அப்படியே செஞ்சிடலாம்.
ஐயோ, மரத்து மேல நான் ஏற மாட்டேன், என்ன விட்டுருங்க.
ஏய் அப்படின்னா சொல்லக்கூடாது, நாங்க உன்னை மரத்து மேல ஏத்தி விடுவோம், ஒழுங்கா எங்களுக்கு மாங்காய் அறுத்து போடு.
ஐயோ, என்ன விட்டுருங்க, நான் போறேன்.
ஏய் வாய் முடிக்கிட்டு ஒழுங்கா மேல போய் மாங்காய் அறுத்து போடுறா.
அம்மா, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, நான் மரத்துல மாட்டிட்டேம்மா.
ஏய் எதுக்குடா மேல போய் உட்காந்து அழுந்துட்டு இருக்கிற? ஒழுங்கா மாங்காய் எல்லாம் கீழே அறுத்து போடு.
ஏய் மாங்காய் இருக்க சொன்னா என்னடா மரத்து மேல படுத்துட்டு இருக்க? ஒழுங்கா அறடா மாங்காவை.
அம்மா, அம்மா, காப்பாத்துமா, என்ன காப்பாத்துமா.
ஏய் சீபா, டாலிஸ், தம்பி எங்க?
தம்பியா? தம்பி
தம்பி வந்து
அம்மா, அம்மா, காப்பாத்துமா, என்ன காப்பாத்துமா.
குட்டி பையா, நீ எப்படி மரத்து மேல போன? கீழே வா வா.
அம்மா, அண்ணாவும் அக்காவும் என்ன மரத்து மேல தூக்கி போட்டாங்கம்மா.
அட சோம்பேறி பசங்களை, கொஞ்ச நேரம் குழந்தைய பாத்துக்கோன்னா அவனை மரத்து மேல தூக்கி போட்டீங்களா? உங்களை என்ன செய்யறேன் பாரு.
ஐயோ.